அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, குருமார்கள் என்று சொன்னால் நமக்கு வழிகாட்டுபவர்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. அதுல நம்முடைய சாயி சத்குரு சாயப்பா என்னை ஆட்கொள்வதற்கு முன்பாக காஞ்சி மா முனிவர் மகா பெரியவர் என்னிடத்துல நல்ல கருணை கொண்டு என்னை பார்ப்பார். அவருடைய பார்வை அடியன் மீது பட்டது. எப்படி என்று சொன்னால், நான் மிக சிறிய வயதுல, கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக காஞ்சிபுரம் சென்றுவிட்டு வேற ஏதோ வேலை, அவரை தரிசனம் செய்வது வேலை அல்ல. அப்பொழுதெல்லாம் அவருடைய அருமை அடியனுக்கு தெரியவில்லை. ஆனால் அவரை கிண்டல் செய்வது, என்ன இப்படி இருக்கிறார், பேண்ட் போடவில்லை, சட்டை போடவில்லை. அப்பொழுதெல்லாம் நாம் இன்னும் மிடுக்காக இருப்போம் அல்லவா? அந்த நேரத்துல இளமை வேறு, அந்த மிடுக்கு வேறு. ஆக அந்த நேரத்துல என்னுடைய சகோதரனோடு சென்றிருந்தேன். மகா பெரியவா ஒரு மாட்டு தொழுவில, அந்த மாட்டு தொழுவத்தில பசுமாட்டிற்கு பூஜை செய்து கொண்டிருந்தார். அந்த இடம் எப்படி இருக்கும் என்று அனைவருக்கும் தெரியும். அவ்வளவு சுத்தமாக இருக்காது. இருந்தாலும் சொர்க்கலோகமே அங்கேதான் இருக்கிறது என்பதை இப்பொழுது நான் அடியேன் புரிந்து கொண்டேன். அதன் பிறகு காலம் செல்ல செல்ல அப்பாவனுடைய அப்பா என்று தான் சொல்லுகிறேன், மகா பெரியவாளுடைய அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் என்னை அவரிடத்திலே ஈர்த்தது. அவருடைய ஒரு சில விஷயங்களை அவரும் அற்புதங்களை செய்திருக்கிறார். சாயப்பாவை போலவே நம்மோடு வாழ்ந்த, நம்மூரில் வாழ்ந்த மகா பெரியவர் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டேன். இப்பொழுது அவரையும் ஒரு குருவாக நினைத்து நான் வழிபாடு செய்து வருகிறேன்.
பழைய காலத்துல வாய்ஸ் ரெக்கார்டர் ஒரு வரலாறு, மகா பெரியவர் செய்த வரலாறு, சொன்ன வரலாறு. பழைய காலத்துல இந்த வாய்ஸ் ரெக்கார்டர் எது என்று யாருக்காவது தெரியுமா? அதாவது இப்பொழுதெல்லாம் நமக்கு கைபேசி என்று ஒன்று இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக கைபேசி இல்லை. அதற்கு முன்பாக வேறொரு பேசி இருந்தது, தொலைபேசி. அந்த தொலைபேசிக்கு முன்பாக தந்தி என்று ஒன்று இருந்தது. தந்திக்கு முன்பாக என்ன இருந்தது? வியாசர் காலத்திலே, மகாபாரத காலத்திலே என்ன இருந்தது? அதாவது அதை பதிவு செய்ய, ஒரு வார்த்தை சொன்னால் அதை பதிவு செய்ய ஒரு வாய்ஸ் ரெக்கார்டர் இருந்ததா, என்ன இருந்தது? அதை பற்றி தான் இந்த பதிவிலே நாம் காண இருக்கிறோம். இந்த பதிவிலே தயவு செய்து இந்த பதிவை தள்ளி விடாதீர்கள். மிகச்சிறந்த, ஆகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு பதிவு இது. இதை மற்றவர்களுக்கும் இதை அனுப்பி மகா பெரியவனுடைய பெரியவாளுடைய அந்த பெருமையை நாம் அனைவரும் சிந்திக்க, தெரிந்து கொள்ள உதவ வேண்டும். அந்த பழைய காலத்திலே வாய்ஸ் ரெக்கார்டர் என்று ஏதாவது இருக்கா தெரியுமல்லவோ? இது பெரியவாளுடைய கேள்வி. இது பெரிய அனைத்து அன்பர்களும் பக்தர்களும் அமர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது பெரியவாள் கேட்கிறார், பழைய காலத்திலே ஏதாவது வாய்ஸ் ரெக்கார்டு ஏதாவது இருந்ததா என்று கேட்கிறார். அப்பொழுது இந்த 1950களிலே ஒரு நாள் வானொலி நிருபர் ஸ்ரீ மகா பெரியவாளை பேட்டி கண்டு அதனை டேப் ரெக்கார்டர்ல பதிவு செய்து கொண்டிருந்தார். அவருடைய வார்த்தைகளை, அவருடைய திருவாக்குகளை பதிவு செய்து கொண்டிருந்தார். திடீரென்று பெரியவர் அனைவரிடமும் அங்கு இருந்தவர்களிடமும் மிகவும் பழைய காலத்து வாய்ஸ் ரெக்கார்டர் எது என்று யாருக்காவது தெரியுமா என்று கேட்டார். அதற்கு யாராலும் பதில் சொல்ல முடியவில்லை. பெரியவா மீண்டும் மற்றொரு கேள்வியை கேட்டார். விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்கிறதே, நமக்கு எப்படி அது கிடைத்தது? விஷ்ணு பகவான் அந்த சொன்ன அந்த சகஸ்ரநாமம் நமக்கு எப்படி கிடைத்தது? யாரோ ஒருவர் வந்திருந்தவர்களே சொன்னார், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பீஷ்மர் நமக்கு தந்தார் என்று சொன்னார். அனைவரும் ஆம் என்று ஒப்புக்கொண்டார்கள். பெரியவா சிரித்துக் கொண்டே தலையசைத்து விட்டு மற்றொரு கேள்வியை வீசினார். அந்த குருட்சேத்திரத்திலே அனைவரும் பீஷ்மர் சொன்ன அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பக்தியோடு கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அதை குறிப்பெடுத்ததோ எழுதி கொண்டதோ யார் என்று கேட்டார். மீண்டும் அமைதி. எள் போட்டால் எள்ளுக்கு சப்தம் கேட்கும், அந்த மாதிரி ஒரு அமைதி.
அந்த ஸ்ரீ சரணர் புன்னகையோடு சொல்வதற்கு ஆரம்பித்தார். அதைத்தான் உங்களிடத்திலே இதோ சொல்லுகிறேன். பீஷ்மர் கிருஷ்ணருடைய புகழையும் பெருமைகளையும் விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே விளக்கி கொண்டிருந்த பொழுது ஸ்ரீகிருஷ்ணரும் வியாசரும் உட்பட அனைவரும் வேறு எந்த நினைப்பும் இன்றி அவரையே உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். பிதாமகர் பீஷ்மர் 1000 நாமங்களையும் சொல்லி முடித்த பின்பு அனைவரும் விழிப்படைந்தார்கள். முதலில் யுதிஷ்டர் பேசினார். பிதாமகர், ஸ்ரீ வாசுதேவருடைய ஒப்பற்ற பெருமை வாய்ந்த 1000 புனித நாமங்கள் சொன்னார். அவற்றை கேட்பதிலே கவனமாக இருந்த நாம் அனைவரும் அவற்றை குறிப்பெடுத்துக் கொள்ளவோ எழுதி கொள்ளவோ தவறிவிட்டோமே. அந்த அற்புதமான விஷயத்தை நாம் இப்பொழுது இழந்து நிற்கிறோமே. கேட்டோம், ஆனால் அதனுடைய குறிப்பில்லையே என்று சொன்னார். அப்பொழுதுதான் அனைவரும், ஆஹா, எப்படிப்பட்ட தவற்றை நாம் செய்துவிட்டோம், தவறு நேர்ந்து விட்டது என்று உணர்ந்து திகைத்து நின்றார்கள். பிறகு யுதிஷ்டிரர் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலே திரும்பி 1000 புனித நாமாக்களை மீட்டுத்தர தாங்களாவது உதவக்கூடாதா என்று கேட்டார் யுதிஷ்டிரர். அதற்கு ஸ்ரீகிருஷ்ணர் வழக்கம் போல, என்னால் மட்டும் என்ன செய்ய முடியும், உங்கள் எல்லோரையும் போல நானும் ஆச்சாரியர் பீஷ்மரைத்தான் பார்த்து கொண்டிருந்தேன் என்று சொன்னார். அனைவரும் சேர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலே, ஹே வாசுதேவா, நீ அனைத்தும் அறிந்த, உம்மால் இயலாது என்பது எதுவுமே இல்லை. தாங்கள் தயை கூர்ந்து எங்களுக்கு உதவ வேண்டும் வாசுதேவரே. அந்த உப்புயர்வற்ற பெருமை வாய்ந்த பரந்தாமனுடைய 1000 புனித நாமாக்களை மீட்டுத் தர வேண்டும். அது தங்களால் மட்டுமே முடியும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர், இதனை செய்ய முடிந்த ஒருவர் உங்களுக்குள்ளேயே இருக்கிறார் என்று சொன்னார். எவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. ஸ்ரீ வாசுதேவர் தொடர்ந்தார். சகாதேவன் அதனை மீட்டுச் சொல்ல வியாசர் எழுதுவார் என்று சொன்னார். அனைவரும் சகாதேவனால் எப்படி சகஸ்ரநாமத்தை மீட்டெடுக்க முடியும் என்பதை அறிய ஆவலாக இருந்தார்கள். ஸ்ரீ வாசுதேவர் கூறினார், உங்கள் அனைவருக்குள்ளும் சகாதேவன் மட்டுமே சுத்த ஸ்படிக மாலை அணிந்திருந்தான். சகாதேவன் சிவபெருமானை பிரார்த்தனை செய்து தியானித்து சுத்த ஸ்படிகம் உள்வாங்கி இருக்கிற அந்த சகஸ்ர நாமத்தை சப்த அலைகளாக மாற்ற அதனை வியாசர் எழுதி கொள்வார் என்று சொன்னார்.
சுத்த ஸ்படிகம் அமைதியான சூழ்நிலையிலே எழுகின்ற அந்த சப்தங்களை கிரகித்துக் கொள்ளும். இது ஸ்படிகத்தினுடைய குணம், அதனுடைய தன்மை. ஸ்வேதம்பரராகவும் ஸ்படிகமாகவும் இருக்கும். சிவபெருமானை, அந்த சிவபெருமானை தியானித்து அந்த சப்தங்களை மீட்டெடுக்க முடியும், மீட்க முடியும். உடனே சகாதேவனும் வியாசனும் பீஷ்மர் சகஸ்ரநாமம் சொல்லிய அதே இடத்தில் அமர்ந்தார்கள். சகாதேவன் மகாதேவரை பிரார்த்தனை செய்து தியானம் செய்து சகஸ்ரநாமத்தை மீட்க துவங்கினர். அந்த சுத்த ஸ்படிக மாலையே உலகினுடைய முதல் வாய்ஸ் ரெக்கார்டராக அற்புதமான விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இந்த உலகத்திற்கு தந்தருளியது என்று சொல்லி குழந்தை போல சிரித்தார் ஸ்ரீசரணர் பெரியவா. பெரியவா சிரித்தார். என்ன சொல்ல, என்ன சொல்ல, இந்த அற்புதத்தை எப்படி சொல்ல? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சொல்லுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று சொல்லலாம். எல்லாம் ஒன்றுதான். மகா பெரியவார் திருவடிகளே திருவடிகளே சரணம். சாயிநாதருடைய திருவடிகளே சரணம். உங்கள் அனைவருக்கும் இந்த நல்ல செய்தியை உங்களுக்கு தந்ததிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த செய்தியை நீங்கள் கேட்பது மட்டுமல்ல, மற்றவர்களும் அனுப்பி அவர்களும் பயனடைய, அவர்களும் அறிந்து கொள்ள நம்முடைய இந்து சொந்தங்களுக்கு மிகவும் பேருதவியாக இருக்க வேண்டும் என்றும், இது பற்றி மேலான உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள் என்றும் அடியேன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.